உனக்கு வாடகை தந்துடுறேன், ஆனா ரெக்கார்ட்ல இந்த ரூபா தர்றதுக்கு பிடிமானமா எனக்கு அடமானமா எழுதி கொடு. ஒத்தின்னு வேலை செய்யணும், அடமானம்னு சொல்லி நீங்க எழுதி வாங்கிட்டீங்கன்னா ஒரு நகை அடமானம் வாங்குற மாதிரி, ஒரு ஆட்டு மாடு அடமானம் வாங்குற மாதிரி என்ன செய்யலாம், வீட்டை அடமானம் வாங்கிக்கலாம். அடமானம்ங்கிறது வட்டி இல்லாம இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்தால் அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இருக்கும். அது இருந்தா அனுமதிக்கப்பட்டது இல்லை. இது ஒத்தி ஒரு இது ஒண்ணு நம்மகிட்ட இருக்கிறது. அடுத்து என்னன்னு கேட்டா, வங்கிகள்ல போய் வேலை செய்யலாமா பேங்க்ல? அது ஒரு பெரிய கேள்வியா என்ன செய்யறாங்க கேட்கறாங்க. பேங்க் இருக்குது, அதுல போய் நம்ம வேலை செய்வது கூடுமா? வேலை செய்வது வந்து அதுல கூடுமான வேலையும் இருக்கிறது, கூடாத வேலையும் இருக்கிறது. கூடுற வேலை என்ன? வட்டிங்கிற அந்த செயலுக்கு துணை செய்யற வேலை, அது சிலது இருக்குது. வட்டிக்கு துணை கிடையாது. கூட்டி பெருக்கிற வேலை ஒருத்தர் பாக்குறாங்கன்னு வைங்களேன், சுத்தம் பண்றது, ஒயிட் வாஷ் பண்றது, ஒயிட் வாஷ் பண்ணக்கூடாது, அது என்ன வட்டிக்கா துணை செய்யறீங்க? பில்டிங் ஒயிட் வாஷ் பண்ணாலும் சரி பண்ணாட்டாலும் சரி வட்டி நடந்துட்டு தான் போகுது. இந்த ஒயிட் வாஷ் பண்றதுனால அது வந்து வட்டிக்கு உள்ளது கிடையாது. பில்டிங் வெள்ளை அடிக்க எவ்வளவு கொண்டா பேங்குக்கு போய் வெள்ளை அடிச்சிட்டு காசு வாங்கிட்டு வரலாம். ஏன்? அது வேலை தொழில், அது அது வந்து மார்க்கத்துல வந்து வட்டிக்கு துணை செய்யறது இல்ல. அது பேங்குன்னு நம்ம பார்க்க மாட்டோம். என்ன பில்டிங்கா இருந்தா அதுக்குள்ள ரேட்டை போட்டு வாங்க போறோம். எது வட்டியோட சம்பந்தப்பட்டது என்ன? வட்டி கணக்கு எழுதுறது, வட்டி கேஸ் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் டைரக்டா அந்த வட்டியோட. அதுன்னு சொல்ல சொன்னாங்க, காத்திபு ஷாஹிதுனாங்கல்ல, வட்டி வாங்குறவன், வட்டி கொடுக்கறவன், அதை பதிவு செய்து கொள்றவன் சாட்சியா இருக்கு. வட்டிக்கு சாட்சி கையெழுத்து ரெண்டு நாலு பேர் தான் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நாலு பேர் தான். சரி, ஒரு பேங்க்ல ஒரு பேச்சு ஒரு கற்பனையா வச்சுக்கிறோமே, ஒரு பேங்க்ல என்ன பண்றான், வட்டி இல்லாம ஒரு சேவை செய்யற ஒரு செக்ஷன் வச்சிருக்கான். வர்றவங்களுக்கு எல்லாம் சும்மா ஃப்ரீயா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன், அதுல நான் ஒரு மேனேஜர் என்ன போடுறான், பண்ணிட்டு போங்க உங்களுக்கு என்ன, வர்ற ஆளுக்கெல்லாம் டீ வாங்கி கொடுக்கறது, வர்ற ஆளுக்கெல்லாம் சும்மா ஃப்ரீயா நூறு நூறு ரூபா கொடுக்கறதுன்னு ஒரு செக்ஷன் இருக்குன்னு வைங்க. அதுல போய் நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், நீங்க அதை கொடுத்துட்டு போகலையா? எனக்கு அது பேங்க்ல ஒரு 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 தனி ஒரு செக்ஷனா உட்கார்ந்துருக்காது, அதுல வட்டிலாம் கிடையாது. அல்லது என்ன செய்யறான், இலவசமா கொடுக்குறான். ஏழைகளுக்கு வந்து இலவசமா சைக்கிள் கொடுக்க போறாங்க, நம்ம வங்கி வழியா வந்திருக்குது, அது நீங்க உட்கார்ந்து விநியோகம் பண்ணுங்கன்னு என்ன சொல்றான். சைக்கிளை வாங்கி விநியோகம் விநியோகம் பண்றோம், பேங்க்ல இருந்து கொடுக்குறான்னு சைக்கிளை கொடுத்துட்டு போங்க. இது தப்பா? நம்ம என்ன கவனிக்கணும், வங்கி பணி என்று வங்கி பணியெல்லாம் கூடாதுன்னு சொல்லக்கூடாது. எந்த நிறுவனத்துல நீங்க பணியாற்றினாலும் சரி, அந்த நிறுவனத்துல அந்த தீமையான செயலுக்கு நீங்க துணை செய்றீங்களா, துணை செய்யற வேலையா அப்படின்னு பார்க்கணும். அதனால வங்கிகள்ல வந்து இந்த மாதிரி அந்த வட்டியை கையாளுகிற வேலை நமக்கு இருக்குமே ஆனால், வட்டியை கையாளக்கூடிய வேலை இருக்குமே ஆனால் அந்த வேலையில் நம்ம என்ன செய்யக்கூடாது, இறங்கக்கூடாது. வட்டியை கையாளாத வேலை ஏதாவது இருக்குமே ஆனால் அந்த வங்கியில மட்டும்தான் அப்படி வரும். மற்றதெல்லாம் எல்லா வேலையும் கரெக்டா செய்யலாம், வங்கியில மட்டும்தான் அப்படி ரெண்டா பிரிக்கிற மாதிரி பெரும்பாலும் வரும். இது ஒரு விஷயம் ஆயிருச்சு. அடுத்து என்ன, இந்த வங்கியில வேலை பார்க்கறது, வங்கியில மட்டும் இல்லை, எதுல வேலை பார்த்தாலும் அப்படித்தான். அதுல ஒண்ணு நம்ம நமக்கு நமக்கு ஹலாலான விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு ஒரு ஹராமான தொழில் செய்யறவனுக்கு கூட ஹலாலான விஷயங்கள் என்ன செய்யலாம், நம்ம செய்யலாம். ஒரு செலவு கடை வச்சிருக்கோம்னு வைங்களேன், பேங்க்ல வேலை செய்யணும் வந்து துணியை கொண்டாந்து போடுறான், நீ பேங்க் ஆளு, நான் செலவு பண்ணி தர மாட்டேன்னு சொல்லி, நான் செலவு நீ எவனா எனக்கு என்ன, நான் பண்ணி தர்றது என்னது, செலவு பண்றேன், இப்படிதான் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால அவனுக்கு வந்து வட்டி சாராத விஷயங்கள்ல வந்து அவன் அவனுக்கு செய்ய வேண்டிய, அவனுக்கு மனிதர்களுக்கு எத்தனை தேவைகள் இருக்கும், டீ குடிக்கிற வேலை, காப்பி குடிக்கிற வேலை, அவனுக்கு வீட்டுக்கு தேவையான வேலை, ஜாமான் கொடு. மேனேஜருக்கு வந்து காய்கறி வீட்டுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் நியமிச்சிருப்பான். நான் மேனேஜருக்கு நான் காய்கறி வட்டி மேனேஜருக்கு நான் எப்படி தர்றேன், நீ வாங்கி கொடுக்குற காய்கறி தானேப்பா, சாரம் வாங்கி கொடுக்குற, காய்கறி வாங்கி கொடுக்குற மார்க்கத்துல கொடுமா கூடாதா? யாருக்கு வேணாலும் வாங்கி கொடுக்கலாமே, அதுக்கு சம்பளம் தர்றான். நீ வாங்கி கொடுக்குறது காய்கறி, அவன் தர்ற சம்பளம், இதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சும்மா தந்தா கூட வாங்கிக்கலாமே, அவன் தர்ற அன்பளிப்ப. வேலை செஞ்சிருவாங்க, அதுல தப்பு இருக்குது. சும்மா தந்தாலே நம்ம அதுக்கு நிறைய ஆதாரங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதனால வந்து வங்கியில வேலை செய்யறதுங்கிறது நல்லா விளங்கி கொள்ளணும். வங்கின்னு இல்ல, எந்த ஒரு நிறுவனத்தில் நீங்க வேலை செய்வதா இருந்தாலும் அதுல அந்த அந்த ஹராம் தவிர்த்தது அல்லாத பல விஷயங்கள் அதுல இருக்கும். பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குன்னு வைங்களேன், அதுல அந்த பக்கம் சாராயம் விற்கிறான், இந்த பக்கத்துல பீடி சிகரெட் வைக்கிறதுக்கு ஒரு செக்ஷனை போட்டிருக்கிறான், இந்த பக்கத்துல ரெடிமேட் கடை இருக்கும், அதுல போய் வேலை செய்யும். ஒரே முதலாளி, உனக்கு என்ன உன்னைய போட்டு ரெடிமேட் செக்ஷன், அதுல போய் வேலை சம்பாரிச்சுட்டு போ. முதலாளி எதுக்கு நீ பாக்குற, நீ என்ன வேலை பாக்குற? ஒருத்தன் வந்து நூறு விஷயம் எல்லாத்தையும் கலந்து செய்யற மாதிரி செய்யக்கூடாது. அது இதை ஒரே இடத்துல வச்சுக்கிட்டு பீடியை அவன் தான் கொடுக்கணும், ரெடிமேட் அவன் தான் கொடுக்கணும், சாராயத்தை அவன் தான் ஊத்தி கொடுக்கணும், அம்மாடி இது வேணாம், ரெண்டு நல்லது செய்யணும் ரெண்டு கெட்டது செய்யற மாதிரி வருது. எனக்கு அந்த ஹராம செய்யற வேலை எனக்கு தரல. எனக்கு தந்த வேலை என்னது? நீ டீ கடை நீ பாத்துக்கப்பா, நீ ரெடிமேட் நீ பாத்துக்க, சாராய கடை நீ பாத்துக்க, நீ பீடி சிகரெட் நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லி பிரிச்சு விட்டுருந்தான்னு சொன்னா, நீ பிரிச்சு அதை செய்யறோம் ஹராம்ல செய்யறான், இதை செய்யறோம் ஹலால செய்யறான், முதலாளி எல்லாம் ஹராமான சம்பாத்தியம், அது ஒரு விஷயம். இப்ப நம்ம இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்குமே, அதனால தப்பு கிடையாது. அந்த முதலாளிட்ட வேலை செய்யலாமா, என்ன வேலை செய்யறோங்கிற பிரச்சனை. இவங்களா யூதர்கிட்ட போய் அலி ரலியல்லாஹு என்ன செஞ்சிருக்காங்க, யூதருடைய வயல்ல எல்லாம் போய் ரசூலுல்லாஹ் காலத்துல வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஆ யூதன் போய் வேலை செய்யலாமா, அவன் வயலுக்கு தண்ணி பாய்ச்சலாமா, அவன் வயலுக்கு தண்ணி பாய்ச்சலாம், வயல் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதா? இதுதான் மேட்ருங்க. அதே மாதிரி வந்து வங்கி பணிகள் அப்படி. அடுத்தது என்னன்னு கேட்டா, இந்த நவீனமா உள்ள எல்லாரும் சொல்லிடணும்ல. இப்ப நவீனமா இந்த வட்டியில பிரச்சனை என்ன, கிரெடிட் கார்டுன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. கிரெடிட் கார்டுன்னு சொல்லி என்ன செய்யறான், கடன் அட்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்டையை தர்றாங்க. இந்த கடன் அட்டையை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா, மேலோட்டமா பார்த்தோம்னு சொன்னா அதுல ஒரு தவறு இல்லாத மாதிரி தான் இருக்கும். எப்படி தவறு இல்லை? நீங்க வந்து அந்த அட்டையை வச்சு என்ன செய்யலாம், ஜாமான எங்கேயும் வாங்கலாம், கையில காசு கொண்டு போக வேண்டியது இல்லை. ஒரு ஏசி வாங்கணுமா, ஒரு கடைக்கு போறீங்களா, ஒரு TV வாங்கணுமா, அங்க போறீங்க கடைக்கு ஒரு மிக்சி வாங்கணுமா, கிரைண்டர் வாங்கணுமா, அந்த கடையில போய் என்ன செய்யலாம், அதை வாங்கிட்டு இந்த கிரெடிட் கார்டை கொடுத்தோம்னு என்ன செய்வான், உங்க அக்கௌண்ட்ல அதை வந்து ஏத்தி விட்டுருவான் இல்லையா? அவன் பேங்க்காரன் பணம் கொடுத்துருவான், நீங்க பணம் கொடுக்க வேண்டியது இல்லை. ஆனா நீங்க பேங்க் என்ன செய்யலாம்னு கேட்டா, நாற்பத்தஞ்சு நாளைக்கு உள்ள ஒவ்வொருத்தரும் ஒரு டைம் வச்சிருப்பாங்க. சில வங்கி நாற்பத்தஞ்சு நாள் வச்சிருப்பான், சில பேர் ஒரு மாசம் வச்சிருப்பான், சில பேர் ரெண்டு மாசம் வச்சிருப்பான். அது அவங்க இஷ்டத்துக்கு நிர்ணயிப்பாங்க, கூட்டுவாங்க, குறைக்கும், அது வேண்டியதில்லை. ஏதோ டைம் நம்ம ஒன்றரை நாற்பத்தஞ்சு நாள் பேசி வச்சுக்கிறோமே, நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள பேங்க்ல நீ பணத்தை செலுத்திட்டேன்னு சொன்னா அதுல வந்து உனக்கு வட்டி போட மாட்டோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கியிருக்கோம், TV வாங்கியிருக்கோம்னு வைங்களேன், அந்த பத்தாயிரம் ரூபாய் நம்ம அவன்கிட்ட கட்ட வேண்டியதில்லை. கடைக்கு கிரெடிட் கார்டை காட்டினோன்னு நம்ம கணக்குல வர வச்சுனா பேங்க் கொடுத்துருவான். நம்ம போய் அந்த பேங்க்ல போய் அந்த பத்தாயிரம் ரூபாயை நம்ம கொடுத்துடணும். எவ்வளவு நாள்ல கொடுத்துடணும்? நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள கொடுத்துட்டோம்னு சொன்னா பத்தாயிரம் கொடுத்தா போதும். நீ வாங்கின சாமான் பத்தாயிரம், பேங்க் கொடுக்கறது பத்தாயிரம், நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேல போச்சுன்னு சொன்னா அந்த பத்தாயிரத்துக்கு வட்டி போட்டுருவான். அப்ப நீங்க இப்ப என்ன எல்லாரும் சொல்றாங்கன்னா, நம்ம அந்த கிரெடிட் கார்டை வாங்கி வச்சுக்கிட்டு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள முடிச்சிட்டோம்னா வட்டி வட்டி தானே வாங்கக்கூடாது, நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே நம்ம என்ன செஞ்சிடலாம், அதை வந்து முடிச்சிடலாமே, வட்டி இல்லாத முறையில பண்ணிக்கலாமே அப்படின்னு பார்க்கும் பொழுது இது கரெக்ட் தான். இது சரிதானே? பேர் கிரெடிட் கார்டு கடன் அட்டைன்னு தான் வச்சிருக்கான், வட்டி அட்டைன்னு கூட அவனே போடல. அவனே என்ன பண்ணிருக்கான், இன்ட்ரெஸ்ட் கார்டுனா போட்டிருக்கான், அவனே கிரெடிட் கார்டுன்னு போட்டிருக்கான். சரி, வட்டி கடன் அட்டை கடனை தர்றாங்க இப்படின்னு வச்சுக்கலாம். அதுல என்ன ஒரு குழப்பம் வருதுன்னு கேட்டா, அந்த அட்டை வாங்குறதுக்கு விதிமுறை வச்சிருக்கிறான். அது குழப்பம் எங்க வரும்? இதுல பார்த்தா ஒண்ணுமே தப்பு இல்லை. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன இதுல என்ன குழப்பம் இருக்கு? நம்ம ரூபாய் கடையில ஜாமான் வாங்குறோம், அவன் என்ன ரேட்டு சொல்றானோ அந்த ரேட்டை கொண்டு போய் பேங்க்ல கொண்டு கொடுக்கறது பதிலா பேங்க்ல கொடுக்க போறோம். நமக்கு ஒரு சின்ன அவகாசம் கிடைக்கிறது. உடனே கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் மூச்சு விடுறதுக்கு என்ன செய்ய நமக்கு ஒரு அவகாசம் கிடைக்குது. அப்படிங்கிற வகையில அது நான் அந்த சலுகை பயன்படுத்திட்டு போக வேண்டியதானா, அது கரெக்ட் தான். இந்த வகையில எல்லாம் கரெக்டா தான் இருக்கிறது. ஆனா என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதுல வந்து அக்ரிமெண்ட்ல சைன் வாங்குறான் நம்மள்ட்ட. என்ன சைன் வாங்குறான்? நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள செலுத்தாவிட்டால் நீங்க போடக்கூடிய வட்டி, வட்டிக்கு போடக்கூடிய வட்டி, அதுக்கு அபராதம் எல்லாத்தையும் நான் செலுத்த சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறான். அதான் அங்கதான் மேட்ரு. அப்ப வட்டி செலுத்த ரெடியா இருக்கிறீங்க அவங்களா? கொள்கை அளவுல வட்டி செலுத்த ரெடின்னு ஒத்துக்கிறீங்கல்ல, கொள்கை அளவுல நான் வட்டி கட்ட ரெடியா இருக்கிறேன், அந்த அந்த சரத்து இல்லைன்னா நீங்க வாங்கிட்டு போயிடலாம். அந்த சரத்து உங்களோட அக்ரிமெண்ட் கையெழுத்து வாங்காம இருந்தான்னு சொன்னா, சில நிறுவனங்கள்ல வாங்காம இப்படி கொடுக்குற மாதிரி அட்டை இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செஞ்சுக்கலாம், நீங்க வாங்கிக்கலாம். ஆனா அதுல என்ன போட்டிருக்கான், நான் பார்த்த வரைக்கும் சில நிறுவனங்கள்ல வந்து அதை ஒரு விதிமுறையாக ஆக்கி நான் வட்டி கட்ட தயார், நான் வட்டி கட்ட ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது வட்டி வாங்கின குற்றம் வராது உங்களுக்கு. இப்பவும் சொல்றேன், கிரெடிட் கார்டை வாங்கி வட்டி செலுத்தாமல் நீங்க அதை சம்பாரிச்சு அதை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா ஹராம் ஒண்ணு நீங்க செய்யல, ஹராமான வருவாய் வரல உங்களுக்கு, அதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அதாவது ஒரு தவறை வந்து ஏற்றுக்கொண்டீர்கள் குற்றம் வரும், வட்டி குற்றம் நல்லா வழங்கிக்கணும். அதனால நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணதுனால அதுக்கு பிறகு வட்டி இல்லாத வகையில டயத்துக்கு செலுத்தி கொண்டு வந்தீர்களே ஆனால் நீங்க வட்டி வாங்கவும் இல்லை, வட்டி கொடுக்கவும் இல்லை, அதுல எந்த குற்றமும் வராது. என்ன குற்றம் வரும்? இதை மட்டும் எல்லாம் கேட்பான், ஏண்டா வட்டி ஹராமாக்கி இருக்கிறேன்னு செய்ய தயார்னு எழுதி கொடுத்தீங்க, ஏன் எழுதி கொடுத்து தட்டு தட்டுவான்ல, அது குற்றம் தான் அது. ஆனா வட்டி வாங்கின குற்றம் வராது. நல்லா வழங்கிற வித்தியாசம் இருக்கு ரெண்டுக்குமே. அதுவும் குற்றம் தான். வட்டி வாங்கிட்டான்னு அவனை சொல்ல இயலாது, அவன் தான் வாங்க மாட்டேங்கிறானே, இருக்கு நீ நீ எழுதிட்டு போட, நான் தந்தா தானே, நான் தான் ஒரு மாசம் தந்துருவேன்ல, நான் தான் இருபது நாள் எப்படி கொடுத்துருவேன்ல, நாற்பத்தி நாலாவது நாள்ல கொண்டு வந்து அடைச்சிருவேன்ல வட்டி தரக்கூடாதுன்னு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம போட்டோம்னு சொன்னா அந்த அது ஒத்துக்கிட்டோம்ல மனசார, அந்த பாவம் சேரும். அந்த அது இவ்வளவு பெரிய பாவத்துல வராது, நிரந்தர நரகத்துல போறது அந்த மாதிரி விஷயங்கள்ல வராது. வட்டி வாங்கி தின்றோம் வட்டியை கொடுத்தோங்கிறதுலயும் வராது. கொடுக்க ஒத்துக்கிட்டோம், ஃபார்மாலிட்டிக்கு ஒத்துக்கிட்டோம்ல, எதுக்கு நீ ஃபார்மாலிட்டிக்கு ஒத்துக்கிட்டோம், மண்டையில ஒரு தட்டு தட்டுவோம் அல்ல அவனுக்கு அதுக்கு என்ன தரணுமோ தருவான். அதனால அந்த ஒரு தப்பு வருமே தவிர கிரெடிட் கார்டுல ஜாமான் வாங்குறதே என்ன இல்ல, தப்பு கிடையாது. சரி, வாங்கி அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு கையில வாங்கி வாங்கின அப்புறம் என்ன எழுதி மறையான போய் கேன்சல் பண்றீங்க? வாங்கியாச்சு, அந்த காரை வாங்கிவிட்டீங்களா, புதுசா மறுபடியும் மாற அக்ரிமெண்ட் போட போறீங்க, அது யூஸ் பண்ண இனிமேல் வட்டி கொடுக்காத வகையில ஒரு கையெழுத்து போட்டா போட்டதுக்கு உள்ள தண்டனை தானே அது. நீங்க அந்த டயத்துக்கு உள்ளதை யூஸ் பண்ணிக்கிட்டீர்களே. ஆனா வட்டி வாங்குனீங்கிற எதுக்கு நம்ம பார்க்கணும், மார்க்கத்தில் எந்த கிரவுண்ட்ல அது வருதுன்னு நம்ம பார்க்கணும். கிரெடிட் கார்டுல நீங்க சைன் போடுறதுனால அது அந்த குற்றம் சொன்னா வட்டி வாங்கின குற்றம் வராது. இதை வித்தியாசப்படுத்தி விளங்கிக்கணும்.